நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புளியங்குடியிலேருந்து நம்மளோட Vels TV showroom வந்திருக்காங்க மிஸ்டர் ARUL XAVIER. நம்மகிட்ட ஒரு 40 இன்ச் ஸ்மார்ட் டிவி ப்ளஸ் அதுக்கான கிஃப்ட்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களோட ஃபீட்பேக் மட்டும் இப்போ சொல்கிறாங்க, கேட்டுக்கங்க.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆக்சுவலாக தென்காசி டிஸ்ட்ரிக்ட் புளியங்குடியிலேருந்து வரேன். நான் அண்ணனோட யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். அவங்களோட அந்த 1 day offer, 2 day offer, இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் வந்து நான் பார்த்துட்டே இருப்பேன். ஆக்சுவலாக எனக்கு ஒரு டிவி நீட் இருந்துச்சு வீட்டுக்கு, அம்மாக்காக. ஸோ நான் பார்க்கும்போது ஒரு ஆஃபர் எனக்கு சூட்டபிள் ஆகிற மாதிரி ஒரு ஆஃபர் இருந்துச்சு. ஸோ நான் ஈவினிங் இப்போ ஒர்க்கு முடிச்சுட்டு தான் வந்தேன். அண்ணன் எனக்காக பாருங்கள் 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி எனக்கு நிறையா கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. So I'm really very very satisfied and they are very kind people. நீங்கள் டிவி எல்லாம் எல்இடி டிவி இந்த மாதிரி எது வாங்கினாலும் அண்ணனோட ஸ்டோரை வந்து மதுரையில் விசிட் பண்ணலாம். So thanks for your service and இன்னும் நிறையா பிஸ்னஸ் பண்ணணும்.
ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கிட்டத்தட்ட நான் எப்பயுமே 8 மணிக்கெலாம் ஷாப் க்ளோஸ் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட அவங்க ஒரு 9 o'clock தான் வந்தாங்க. இருந்தாலும் ஒரு 10 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்களுக்கு கண்டிப்பாக முடிச்சிட்டோம்.
என்னோட வேலையை முடிச்சுட்டு வர்றது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் I'm from work from home.
ரொம்ப நன்றி. Thanks sir.